போலி N C C camp நடத்தி பல மாணவிகள் வந்து
பதிமூணு வயது சி சிறுமி இன்னொரு சிறுமியின் மூலம் அவர் தூங்கி மூன்று மணிக்கு, அதிகாலை மூன்று மணிக்கு
ம். ம்.
உறக்கத்திலிருந்து எழுப்பி பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்கிறது இந்த சிவராமனால்.
ம்.
அன்னாசி பழம் சாப்பிடு, பப்பாளி பழம் சாப்பிடு, கர்ப்பம் பிடிக்காது. சிவராமனால் எத்தனை பெண்கள் இது போன்ற சீரழிக்கப்பட்டிருக்கிறாங்க.
சீரழிக்கப்படுகிறார்,
இதெல்லாம் ஒரு விசாரணை கமிஷன் வைக்கணும். போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்ட அந்த பயிற்சி மருத்துவருடைய உடலை இது சுப்ரீம் கோர்ட் என்ன கேட்குது? அவசரமாக உங்களை எரியூட்ட எரியூட்டுவதற்கு யாரு உங்களை கட்டாயப்படுத்தினா?
கட்டாயப்படுத்தினார்கள்.
இதை ஒரு விசாரணை வளையத்துக்குள்ள Nam Tamil மா மாவட்ட செயலாளர் சிவராமனை கொண்டு வர வேண்டும்.
ம். ம்.
வக்போர்டு என்பது இந்த சொத்துக்களை பாதுகாப்பதற்கு, அந்த ஏழை எளிய முஸ்லிம் மக்களை பாதுகாப்பதற்கு தான் வக்போர்டு.
ம். ம். பாதுகாப்பு. ம்.
அப்துல் ரஹ்மான் தான் வக்போர்டு சொத்தை பாதுகாப்பார் தான் அந்த மக்கள் அந்த பதவியில உட்கார வைக்கிறாங்க.
ம். கண்டிப்பா.
இவரை அந்த சொத்துக்களை.
ம். இருக்கிற சொத்தெல்லாம் வந்து தனியாருக்கு வந்து தானம் பண்ணிட்டு போறாரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
சீமான் சீமான் கட்சியுடைய அந்த கட்சி பிரமுகர் வந்து உங்களுக்கு தெரியும், சமீபத்துல பதிமூணு வயது அஹ், சிறுமி பாலியல் துன்புறுத்தப்பட்ட ஒரு செய்தி பரபரப்பா வந்து பேசப்பட்டது. போலி N C C camp நடத்தி பல மாணவிகள் வந்து ஆஹ், பாலியல் சீண்டலுக்கு கொண்டதாக வந்து தகவல் வந்துட்டு இருக்குன்னா, இது சம்பந்தமா வந்து இதுவரைக்கும் வந்து ஏழு பேர் வந்து கைது செஞ்சிருக்காங்க. உங்க பார்வையில நீங்க மூத்த பத்திரிகையாளர் என்ற முறையில வந்து இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அந்த N C C பயிற்சியாளர் சிவராமன் அவர் ஏறக்குறைய கிருஷ்ணகிரி மா கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட பாசறை செயலாளர் Nam Tamil கட்சியில்.
செயலாளர் Nam Tamil கட்சியுடைய. ம்.
அப்போ இந்த கிருஷ்ணகிரி மாவட்ட கிழக்கு மாவட்ட பாசறை செயலாளர் இப்போ க கைது செய்யப்பட்டு காவல்துறையில் கால் வலிக்கு விழு வைக்கப்பட்டு மாவு கட்டு போடப்பட்டிருக்கு.
ம். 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 ம்.
இதுதான் இப்ப சிவராமனுடைய நிலைமை. சிவராமனுக்கு ஆதரவாக தடயங்களை மறைக்க முயற்சி செய்ததுக்காக சதீஷ்குமார் அவர் அந்த பள்ளியினுடைய தளாளர், அவரும் கைது செய்யப்பட்டிருக்கார். இது இந்த N C C முகாம் தொடர்ந்து ஐந்து நாட்கள் நடந்தனால நீங்க அந்த பள்ளி வளாகத்திலேயே பதினேழு பெண்கள் தங்க வைக்கப்பட்டார். தங்க வைக்கப்பட்ட மூன்றாவது நாள் பதிமூணு வயது சி சிறுமி இன்னொரு சிறுமியின் மூலம் அவர் தூங்கி மூன்று மணிக்கு, அதிகாலை மூன்று மணிக்கு உறக்கத்திலிருந்து எழுப்பி பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்கிறது இந்த சிவராமனால். காலையில அந்த பெண்ணு எல்லா குழந்தைகளும் போய் முதல்வர்கிட்ட சொன்ன பொழுது அங்க இருக்கக்கூடிய ஆசிரியைகள், முதல்வர், அன்னாசி பழம் சாப்பிடு, பப்பாளி பழம் சாப்பிடு, கர்ப்பம் பிடிக்காது. இது மிக தமிழகத்தையே தலைகுனிய வைத்த ஒரு நிகழ்ச்சியாக பார்க்கப்படுகிறது.
கண்டிப்பா.
இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு பெற்றோர்கள் போய் அந்த குழந்தை சொல்லுது. சொன்ன பிறகு உடல் நலம் சரியில்லை, மருத்துவமனைக்கு போய் காவல் நிலையத்துக்கு போய் கைது செய்யப்பட்டு முதல்வர்லாம் கைது செய்யப்படுகிற பொழுது இவர் சிவராமன் தப்பி கோயம்புத்தூர் போய் ஒளிஞ்சுக்கிறார். கோயம்புத்தூரில் கைது செய்யப்பட்டு தான் இவர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார், சேலம் சிறையில. இவ்வளவு கலவரங்கள் நடந்த பிறகும் நீங்க அந்த பள்ளி நிர்வாகம் செய்த தவறுகள் தவறுகளை மீண்டும் மீண்டும் மறைக்கவே முயற்சி பண்ணுது. இப்போ இந்த சிவராமன் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நிறைய N C C முகாம் நடத்தியிருக்காரு, பள்ளிகள்ல, கல்லூரிகள்ல. கிருஷ்ணகிரியில பள்ளிகள்ல கல்லூரிகள் நடத்தியிருக்காரு. நிறைய இதே போன்ற பாலியல் புகார். ஏன் இந்த பாலியல் புகாரை பள்ளி நிர்வாகமோ காவல்துறையோ இதை கைது செய்யப்பட்டிருந்தால் நீங்க இந்த நிகழ்ச்சி நடந்திருக்காது.
இல்ல, அதுக்காக தமிழக அரசு வந்து ஒரு சுற்றறிக்கை போட்டிருக்காங்க. இனி தனியார் பள்ளிகள்ல வந்து எந்த முகாம் நடத்தினாலும் அனுமதி முன் அனுமதி பெறாம எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சுற்றறிக்கை அமைச்சிருக்காங்க. இந்த நிகழ்வுக்கு பிறகு
பள்ளி கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் N C C முகாம் நடத்துவதற்கு யார் அனுமதி கொடுத்தா? இது இது போன்ற போலியான நபர்கள் எப்படி மாணவர்களுடைய வாழ்க்கையில விளையாடுவது, மா மாணவிகளுடைய வாழ்க்கையில் பாலியல் புகார் வருவதையும் பள்ளி நிர்வாகமே மறைக்க முயற்சி செய்தனா இது போன்ற எத்தனை நிகழ்ச்சிகள் மறைக்கப்பட்டிருக்கு.
சிவராமனால் எத்தனை பெண்கள் இது போன்ற சீரழிக்கப்பட்டிருக்கிறாங்க.
சீரழிக்கப்படுகிறார்.
இதெல்லாம் ஒரு விசாரணை கமிஷன் வைக்கணும். ஆனா பல பள்ளி நிர்வாகங்களை இது மறைத்து பள்ளிக்கு பேர் கெட்டு கெட்ட பேர் வந்துடும். என்ன காரணம்னா, நீங்க இந்த பள்ளி நடத்துகிற அத்தனை பேரும் சாராய வியாபாரிகள், முன்னாள் சாராய வியாபாரிகள், கள்ளுக்கடை வியாபாரிகள், டாஸ்மாக்கு உரிமையாளர்கள், கள்ளுக்கடை, சாராய கடை, பிராந்தி கடை, டாஸ்மாக் கடை, சாக்கனா கடையை விட லாபம் கொளிக்கிற தொழிலா இந்த கல்வி வியாபாரம் போயிடுச்சு. பல பெண்களுடைய வாழ்க்கை சீரழிக்கப்படுகிறதுக்கு இதுதான் காரணம். பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள் பூராமே கல்வி தந்தைகளாக இருப்பவர் எல்லாருமே முன்னாள் சாராய வியாபாரிகள். அரசாங்கம் செய்ய வேண்டிய இந்த கல்வி பணியை இந்த சாராய வியாபாரிகள் செய்யறான். அரசாங்கம் சாராயம் விற்கிது, டாஸ்மார்க் நடத்துது, அரசு ஊழியர்கள் டாஸ்மார்க் நடத்துறான். அப்போ இந்த அடிப்படையான கல்வியை அரசே ஏற்று நடத்தணும். தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தனியார் பள்ளிகளை அரசே ஏற்று நடத்தினால்தான் இந்த பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு.
பாதுகாப்பு இருக்கு.
உதாரணத்திற்கு பயிற்சி மருத்துவர் கதற கதற கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கார் மேற்கு வங்காளத்துல மேற்கு வங்காளத்துல கொல்லப்பட்ட பிறகு மேற்கு வங்காள அரசே தடயங்களை மறைக்கிறது.
மேற்கு வங்காளத்தில்.
எப்படின்னா, நீங்க அந்த போஸ்ட்மார்டம் செய்யப்பட்ட அந்த பயிற்சி மருத்துவருடைய உடலை எரியூட்டுகிற தகன மேடைக்கு போயிருக்காங்க. அப்போ ஆறாவதாக காத்திருந்திருக்கார் அந்த பெண்ணுடைய தகப்பனார். முத ஆறாவது காத்திருந்தவரை முதலாவது கொண்டு போய் தகன மேடையில் உடனே சாம்பலாக்கி இருக்காங்க. இது சுப்ரீம் கோர்ட் என்ன கேக்குது? அவசரமாக உங்களை எரியூட்ட எரியூட்டுவதற்கு யாரு உங்களை கட்டாயப்படுத்தினா?
கட்டாயப்படுத்தினார்கள்.
இப்ப சுப்ரீம் கோர்ட் சூமோட்டோ எடுத்து கேக்குது. அப்போ ஒரு மாநில அரசே தவறுகளை மறைக்க முயற்சி செய்யுது. இப்ப இங்க பள்ளி முதல்வரை
இல்ல, இது சம்பந்தமா வந்து நாம் தமிழருடைய கட்சி சீமான் அவர்களோட ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சிருக்காருன்னு.
இல்ல, சீமான் ஆர்ப்பாட்டம் மேற்கு வங்காள பயிற்சி மாணவிக்காக ஆர்ப்பாட்டம் வச்சிருக்காரு.
ஆமா, ஆர்ப்பாட்டம் வச்சிருக்காரு.
கிருஷ்ணகிரியில சீரழிக்கப்பட்ட சிறுமிக்கு யார் போராடுவது?
ம்.
கிருஷ்ணகிரி மா கிழக்கு மாவட்ட பாசறை செயலாளர் சிவராமனும் சேர்ந்து போராடுறதா? இது ஒரு முரண்பாடா இருக்க. Nam Tamil இயக்கத்துல பல பேர் இப்ப வெளியேற போறாங்க. பல பேரு வெளியேறி எல்லாம் வேல்முருகன் போக போறாங்க.
வெளியேற
வேல்முருகன் தான் இப்ப தமிழ் தேசியத்தினுடைய அடையாளம். இப்ப வட அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லா தமிழ்ச்சங்கங்கள், ஐம்பது மாநிலங்கள் இருக்கக்கூடிய தமிழ்ச்சங்கங்கள் அத்தனையுமே அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்து அவர் அங்க ஒரு மாசம் இருந்திருக்காரு அமெரிக்காவுல. ஐம்பது மாநிலங்கள் இருக்கக்கூடிய எல்லா தமிழ்ச்சங்கங்களையும் நிகழ்ச்சியை கடந்து சந்திச்சிருக்காரு.
சந்திச்சிருக்காங்க.
அப்போ இப்ப அதே போல நாம் தமிழர் இருக்கக்கூடிய கல்யாண சுந்தரம் உட்பட காவியம்மாள், இப்படி வெற்றி குமரன், காளியம்மாள், வெற்றி குமரன் எல்லாம் அப்படியே வந்து இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சியில் சேர போறாங்க.
ம். ம். காளியம்மாள். ம். ம்.
இது மட்டும் இல்ல, இப்போ அன்புமணி சொல்லிட்டாரு, தலித்தாயா முதலமைச்சர்.
ம். ம். ம்.
அங்க இருக்கக்கூடிய வன்னியர் சமூக ஆட்களும் இப்ப கட்சியை கலைச்சிட்டு, வன்னியர் சங்கத்தை கலைச்சிட்டு யார்கிட்ட வர போறாங்க?
ம். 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 அது பேருக்கிட்ட வேல்முருகிட்ட.
வேல்முருகன் வர போறாங்க.
ம்.
இப்போ வேல்முருகன் ஒரு தமிழ் தேசிய தலைவர் அடையாளம் நீங்க மிக விரைவில் கூடி வருது.
ம். ம். ம்.
என்ன காரணம்னா, பிஜேபியை நேரடியாக பிஜேபி கூட்டணியில் இருக்கிற திமுகவை நேரடியாக எதிர்க்கிறார்.
ம். எதுக்குறாரு. ம்.
நீங்க ஜவஹர்லா கூட தொப்பியை கழட்டாம போய் எங்க உட்கார்ந்துருக்காரு? கவர்னர் மாளிகையில் உட்கார்ந்துருக்காரு, கவர்னர் டீ பார்ட்டியில.
கவர்னருடைய விருந்துல. ம். ம்.
மத்தியானம் பன்னெண்டு பன்னிரெண்டு பன்னிரெண்டு மணி வரைக்கும் ஆர் எஸ் பாரதி என்ன சொன்னாரு? கலந்துக்கிறதே இல்லைனாரு.
ம்.
ஆனா முற்று முழுதாக பிஜேபியோடு ஒட்டு வேண்டாம், உறவு வேண்டாம்னு வேல்முருகன் கடைசி வரைக்கும் போகவே இல்லை.
ம். ம். ம்.
எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களையும் ஆஹ் பூச்சி முருகன் தான் போன் பண்ணி கூப்பிடுறாரு.
ம்.
ஆனா அண்ணாமலையை முதலமைச்சரை கூப்பிடுறாரு.
வாங்கன்னு. ம். ம்.
அண்ணாமலை யார் கூப்பிடுறா?
முதலமைச்சர்.
முதலமைச்சர்.
ம்.
மீதி கூட்டணி கட்சி தலைவர்களை பூச்சி முருகன் கூப்பிடுறாரு.
ம். ம்.
இதுதான் இப்ப திமுகவினுடைய நிலைப்பாடு.
ம்.
இப்போ சீமானை பொறுத்தவரை சீமா ஆஹ் மேற்கு வங்காள பயிற்சி மாணவிக்காக போராடக்கூடிய சூழ்நிலையில நீங்க அவருடைய கட்சியை சேர்ந்த சிவராமன் மீதே பாலியல் புகார், பல புகார் நிலுவையில் இருக்கு.
ம். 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 ம்.
அத ஒரு விசாரணை கமிஷன் வைத்து கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளை எத்தனை முகாம் நடத்தினாரு,
ம். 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 அத்தனையும் வந்து வளையத்து கொண்டு வர.
அத்தனையும் விசாரணை வளையத்துகள் கொண்டு வரணும்.
ம்.
திமுக கா இத காவல்துறை முழுமையாக விசாரித்தால் பல வழக்குகள் பதிவு செய்யப்பட வேண்டி வரும்.
ம். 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 ம்.
பல பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கப்பட்டிருக்கிறது வெளியாகும்.
ம். சீரழிக்கப்பட்டது. ம்.
இது திமுக உடனடியாக அந்தந்த மாநில சாரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு உத்தரவிட்டு இதை ஒரு விசாரணை வளையத்துக்குள்ள Nam Tamil மா மாவட்ட செயலாளர் சிவராமனை கொண்டு வர வேண்டும்.
ம். நடவடிக்கை எடுக்கணும். ம். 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 ம்.
இது அப்படி செய்தால்தான் நாளைக்கு இது போன்ற ஆ இது போன்ற தவறுகள் நடக்காமல் காப்பாற்றப்படும்.
ம். ஒரு நம்பிக்கை வரும். ம். இன்னொரு ஒரு கடைசியா ஒரு கேள்வி, வக்போர்டு தலைவர் திடீர்னு வந்து நீக்கிறதுக்கான காரணங்கள் என்ன?
இல்லை, அது ஒரு நல்ல கேள்வி.
ம். ம்.
நீங்க வக்போர்டு தலைவர் அப்துல் ரஹ்மான் நான்கு முறை நீதிமன்றத்தில் கண்டிக்கப்பட்டிருக்கார்.
ஆமா. ம்.
அதாவது contempt of the court.
Court.
ஏன்னா வக்போர்டு சொத்துக்கள் நீங்க தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்டதை எதிர்த்து நீங்க அந்த வக்போர்டு நிர்வாகிகளை நீங்க அதனுடைய நிர்வாக அதிகாரி தர்வேஸ் ஐஏஎஸ் இவரே புகார் கொடுக்கிறார்.
ம். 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 ம்.
அப்போ நான்கு முறை நீதிமன்றத்தால் கண்டிக்கப்படுகிறார்னா அப்ப இவருக்கு இதே வேலை.
ம். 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 இருக்கிற பூரா சொத்தையும் வந்து தனியார் கொடுத்துடணும். இப்ப இவங்களை நம்பி போன இஸ்லாமிய மக்கள்லாம் ஏமாந்து போனோம்.
ஏழை எளிய மக்கள் பூரா
ம். ம்.
மிகப்பெரிய துபாய் தொழிலதிபர் இவர் யாரு?
ம்.
அப்துல் ரஹ்மான்.
ம்.
இந்த துபாய் தொழிலதிபர் துரைமுருகனுக்கு வேண்டியவர்.
ம்.
துரைமுருகனுக்கு வேண்டியவர்.
வேண்டியவர் ம்.
எதுக்காக இங்க வர்றாருன்னா, முஸ்லீம் அறக்கட்டளை சொத்துக்களை தனியாருக்கு லா லாபம் பார்த்து பல கோடிகளை
ம். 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 சம்பாதிக்கிறது.
இந்த வக்போர்டு அறக்கட்டளை சொத்துக்களை அவர் இருக்கிற காலத்துல பூரா முழுமையாக தனியாருக்கு தாரை வார்த்தது தான் நீதிமன்றம் நான்கு முறை கண்டிக்குது.
ம். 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 ம்.
இனிமேல் இவர் இருந்தால் ஐந்தாவது முறையும் கண்டிக்கும், ஆறாவது முறையும் கண்டிக்கும்.
ம். ம்.
அப்போ நீதிமன்றம் ஒரு முறை கண்டித்தாலே பல வழக்கு நிலுவையில் இருக்கும்.
ம். கண்டிப்பா.
இப்ப நாலு முறை கண்டிச்சிருக்குன்னா நாற்பது வழக்கு நிலுவையில் இருக்கும்.
ம். ம்.
நாற்பது வழக்குலையும் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மீறி செயல்பட்டிருக்கார்.
ம். ம்.
நீதிமன்றம் போட்ட உத்தரவு, நீ ஏழை எளியவனுக்கு நிலத்தை கொடு, அவனை கா காலி பண்ணாத, அவன் குடியிருக்கட்டும், அவனுக்கு வீடு, அவனுக்கு பள்ளிவாசல், இதெல்லாம் நீதிமன்ற உத்தரவை அவர் கணக்கிலேயே எடுக்கல.
ம். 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 ம்.
இதுதான் கண்டெம்ட் ஆஃப் the court.
ம்.
அப்போ முதலமைச்சர் அலுவலகம் கூப்பிட்டு உங்க மேல நான்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு நிலுவையில் இருக்கு, இதுக்கு அரசுக்கு கெட்ட பேர், நீங்க ரிசைன் பண்ணிட்டு போங்கன்னா நான் செய்ய முடியாது, ஏன்னா நீங்க பதவி நீக்குங்க சொன்ன பிறகு முதலமைச்சர் அலுவலகம் ஏவா வேலு மூலம் சமரசம் செய்து அவரிடம் ராஜினாமா கடிதம் வாங்கி வெளியே அனுப்பப்படுகிறார்.
ம். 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 இதை வாங்கி. ம். ம்.
நீங்க வக்போர்டு என்பதை இந்த சொத்துக்களை பாதுகாப்பதற்கு, அந்த ஏழை எளிய முஸ்லிம் மக்களை பாதுகாப்பதற்கு தான் வக்போர்டு.
ம். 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 பாதுகாப்பு. ம்.
இந்த சொத்துக்களை வந்து அந்நியம் சாப்பிடக்கூடாது.
ம்.
இப்ப பிஜேபி வக்போர்டுக்கு எதிராக அதாவது ஆஹ் அப்போ இவ்வளவு பெரிய நெருக்கடிக்கு இருக்கக்கூடிய இந்த வக்போர்டு நிலங்களை முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்தவரை அந்த சமூக சொத்துக்களை ஆஹ் அப்போ இது உண்மையாகவே அந்த மக்களை காப்பாற்றுவதற்கு வரக்கூடிய இரட்சகனை ஏமாற்றுகிறார்.
ம். இரண்டு நபர்கள் வந்து இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள். ஆ. ம். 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 கொள்ளடிக்கிறார். ம். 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 ம்.
நீங்க அப்துல் ரஹ்மான் தான் வக்போர்டு சொத்தை பாதுகாப்பார் தான் அந்த மக்கள் அந்த பதவியில உட்கார வைக்கிறாங்க.
ம். கண்டிப்பா.
இவரை அந்த சொத்துக்களை
ம். இருக்கிற சொத்தெல்லாம் வந்து தனியாருக்கு வந்து தானம் பண்ணிட்டு போறாரு.
அதாவது படிப்பது தேவாரம், தேவாரத்தை படிச்சுட்டு சிவன் கோயிலை இடிக்கிறது.
ம். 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 ம்.
படிப்பது தேவாரம், இடிப்பது சிவன் கோயில்.
இப்ப வந்து சிவன் கோயில் அது போல.
இதுதான் இப்போ அரசே அவரை தர்வேஸ் ஐஏஎஸ் அதி ஐஏஎஸ் அதிகாரி அவர் அவருடைய ராஜினாமா கடிதத்தை ஏவா வேலு தலையிட்டு வற்புறுத்தி அவரை ராஜினாமா கடிதத்தை வாங்கிய பிறகு அவரை வக்போர்டிலிருந்து அவரை விடுவித்திருக்கிறார்கள்.
ம். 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 ம்.
இது வக்போர்டு வரலாறிலேயே நான்கு கண்டெம்ப்ட் ஆஃப் the court உள்ள நீதிமன்ற அவமதி வழக்கு உள்ள ஒருவரை வரவழைத்து ராஜினாமா கடிதத்தை வாங்கிவிட்டு அனுப்புகிற அந்த செயலை நீங்க அப்துல் ரஹ்மான் செய்திருப்பது உண்மையாகவே மிகப்பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தி இருக்கிறது.
முதல் முறை
ஏன்னா பிஜேபி உன்னிப்பா பார்த்துட்டு இருக்கான்.
கண்டிப்பா
பிஜேபி வக்போர்டுக்கு என்ன நடக்குது, இந்த சொத்துக்கள் தனியார் முதலாளிகளுடைய கை மாற்றப்படுகிறது, ஏழை எளிய முஸ்லீம்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், இதை பிஜேபி சொல்லிட்டே இருக்கான். அதனால முஸ்லீம் அல்லாத நான் முஸ்லீம் ரெண்டு பேரை வக்போர்டு போட்டு பாதுகாக்க இந்த சொத்தை பாதுகாக்கிறான். யாரு? ஆர் எஸ் எஸ் நீங்க உள்ள வரணும், எங்க வக்போர்டு சொத்துக்குள்ள. அப்போ இவ்வளவு அபாய கட்டத்தில் இருக்கிற பொழுது அப்துல் ரஹ்மான் செய்தது அந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய துரோகம். இதை அவர் இதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். இதுமேல் தொடர்ந்தால் கண்டிப்பாக சமூகத்திலிருந்து அவர் தூக்கி எறியப்படுவார். வரலாறு அவரை மன்னிக்காது.
நிச்சயமான நன்றி
நன்றி, வணக்கம்.